Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தானியெலின் 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் 23:1, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். இந்த வசனங்களை நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம், நம்மளே அடிக்கடி மனப்பாடம் பண்ணி கூட வச்சுருந்துருப்போம். இதில் என்ன காரியங்கள் தாவீது சொல்கிறார் என்று சொன்னால், கர்த்தர் என்னோட மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் தாழ்ந்து போக மாட்டேன், என்ன ஆண்டவர் மட்டப்பட்டு போக விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது தன்னை கிறிஸ்துவுக்குள்ளே பலப்படுத்தி கொண்டான். பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்மளை என்கரேஜ் பண்ணுற காட்டிலும் டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. மட்டம் தட்டுறவங்க, நம்மளை அதை செய்ய விடாதபடிக்கு நம்ம மனசில் வந்துட்டு ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கறதான ஆட்கள் தான் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. பாருங்க, தாவீது எவ்வளோ சுற்றி இருக்க நபர்கள் சொன்னாலுமே கோலியாத்தை எதிர்க்கிறதற்கு அவனுக்குள்ள தன்னை கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய நாமத்தினாலே வந்திருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் மேலே முழு நம்பிக்கையும் நிச்சயத்தையும் வைத்ததுனால இன்றைக்கு நம்மெல்லாம் படித்து அவனை ஒரு தாவீது வந்து ஒரு உதாரணமாய் நம்மளோட வாழ்க்கையில ஒரு முன்னோடியாய் வைக்கிறதற்கு அது ஏதுவாக இருக்கிறது அவனோட விசுவாசம். பாருங்க, இன்னைக்கு நம்மளுக்கு அப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் இயேசு கிறிஸ்து நம்மளோட வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறாரு. கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறாரு, அதனால நான் தாழ்ச்சி அடையவே மாட்டேன். நான் செய்கிற காரியங்களை ஏசப்பா கிட்ட சொல்லுவேன், அவர் எனக்கு எல்லா காரியங்களும் வந்து கைகூடி வர செய்வார். என்னோட வியாதி என்னை விட்டு எடுத்து போடுவார். இப்போ டாக்டர் சொல்லலாம், உங்களுக்கு இந்த வியாதி இருக்குது, இந்த இது இருக்குது, இந்த மாரி உங்களுக்கு உண்டான மருந்தெல்லாம் நீங்கள் எடுக்கணும், இத்தனை வருஷங்கள் எடுக்கணும், இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை நம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். ஆண்டவர் தான் மருத்துவர்களையும் படைச்சிருக்கிறாரு. ஆனால் முடிவு பண்ணுற ஒரு உரிமையை அவங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கலை. முடிவு பண்ணுற உரிமை கர்த்தருக்கு மாத்திரம்தான் இருக்குது. ஒருத்தனுக்கு ஜீவனை கொடுக்கறதும் அதை கொடுக்கறதுக்கும் எடுக்கிறதுக்கும் மனுஷகுமாரனை அன்றி வேற ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது. நீங்கள் பாருங்கள், வியாதி படுக்கையில் பல வருஷமாக இருக்கேன்னா இந்த வியாதி படுக்கை எப்போ தான் மாறுமோன்னு இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், அவர் என்னைய இந்த வியாதி படுக்கையிலேருந்து மீட்டெடுத்து கொள்வாருன்னு சொல்லி, உன் விசுவாசம் பெரிது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போன்னு சொன்ன வார்த்தையின்படி எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி, மரண படுக்கையின் வியாதியாக இருந்தாலும் என் இயேசு சுகப்படுத்துவார்ன்ற விசுவாசம் உங்களுக்கு முழு நிச்சயமாக உங்களுடைய ஆத்மாத்மமான ஒரு நம்பிக்கையாக இருந்தது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தில் நிலைத்திருந்தீங்கன்னு சொன்னால், ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு அற்புதமான காரியங்களோட வாழ்க்கையில் செய்ய இருக்கிறார். ஆமென். என்னோட கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்க போறீங்களா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, அநேக நாட்களாய் வியாதி படுக்கையில் இருக்கிற சகோதரன் சகோதரிமார்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், சிறு பிள்ளைகளுக்காண்டி ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, வியாதி படுக்கைகள் மாறட்டும், சிறையிருப்புகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, தொழில் காரியங்களில் முன்னேறி விட முடியாதபடி தடுக்கிற சில துர்மனுஷங்களுடைய ஆலோசனைகளை இயேசுவின் நாமத்தினால உடைத்து செபிக்கிறேன். கர்த்தர் அப்படிப்பட்ட சங்கிலிகளை உடைக்க முடியாது நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எல்லா விதமான நுகங்களையும் உடைத்து எல்லா கட்டுகளையும் அறுக்க முடியாது நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாகும்னு சொன்ன வார்த்தையின்படி இனி கடன் என்னும் பிரச்சனையிலேருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாயிருப்பதாக. அதுக்குண்டான கட்டத்தக்கதான திராணியும் வழிகளையும் வழிவாசல்களையும் வேலை வாய்ப்புகளையும் கர்த்தர் உண்டு பண்ணி கொடுங்க ஆண்டவரே. அது சுதந்திரிக்கும்படியாக ஆண்டவரே, மனுஷங்களோட கண்களில் தயவு கிடைக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. மனுஷ தயவுலையும் தேவ கிருபையிலையும் நீங்கள் வளர்ந்தது போல இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இயேசுவின் பிள்ளைகளாக இருக்க நாங்களும் மனுஷ தயவுலையும் தேவ கிருபையிலையும் வளர தேவன் கிருபை செய்யுங்கப்பா. உங்கள் கிருபை எங்க சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு தேவ ஆவியானவர் ஆண்டவரே எங்களை பக்குவப்படுத்தி ஆண்டவரே பண்படுத்தி பயன்படுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புத விடுதலை உண்டாகட்டும், அதிசயங்கள் உண்டாகட்டும், ஆச்சரியமான காரியங்கள் வாழ்க்கையில உண்டாயிருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் மாறட்டும், தொழில் ஸ்தலங்களில் வருமானங்கள் உண்டாயிருக்கட்டும், ஊழிய காரியங்களில் கர்த்தர் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போங்க ஆண்டவரே. ஊழியத்தில் அநேக தேவைகள் உண்டு, அந்த தேவைகளை ஆண்டவரே கர்த்தர் சந்தித்து கொடுங்க. அநேகருக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கணும், அநேகருக்கு ஆண்டவரே ஒவ்வொரு தேவைகள் உண்டு ஆண்டவரே. சபை காரியங்களாக இருக்கட்டும், என்ன காரியங்களாக இருக்கட்டும், ஊழியத்தில் தேவைகள் இருக்குது ஆண்டவரே, குடும்ப தேவைகள் இருக்குது ஆண்டவரே. உம்மை நம்பி வந்தவர்கள் ஒரு நாள் வெக்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் செய்வீராக. ஏன்னா ஆண்டவரே, நீங்கள் எங்களோட மேய்ப்பராக இருக்க நாங்கள் தாழ்ந்து போக மாட்டோம். எங்கள் சத்துருக்கள் முன்பா நீங்கள் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அப்பா நீர் செய்கிறதான நல்ல காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.